வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ எங்களுக்கு இங்க மரியாதையே இல்லை அப்படின்னு சொல்லி புலம்பி இருக்கிறாங்க வந்த மூன்று பேரும். அது ஒரு சின்ன பிரச்சனை பார்வதியோடு வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அது இல்லாம இன்னும் சில நிகழ்வுகளும் நடந்திருக்கிறது. அது என்ன அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். அதே போல முஸ்தபா முஸ்தபா பாட்டெல்லாம் பாடியிருக்காரு. வாட்டர் மெலன் மேலெல்லாம் உங்க ஸ்டிக்கர் தான் ஒட்டியிருக்காங்களாமே அப்படின்னு சொல்லி இவங்க கிண்டல் பண்றாங்க பிரியங்கா, இவரை நம்ம தர்பூசணிய தர்பீஸ. ஆமா, அவரும் அவரும் நம்ம Vinoth தான் அந்த இடத்துல அவங்கள என்டர்டெயின் பண்றாங்க. ஸோ அது நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. ஸோ இது இவங்க பாசிட்டிவாக கொண்டு போறாங்களா இல்லை நெகட்டிவாக கொண்டு போறாங்களா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அதுல நமக்கு வந்த சில தகவல்கள் அதை பத்தி நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது கண்டஸ்டன்ஸ் வெளியில இருந்து வந்தாங்க, எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வந்தாங்க. பிரியங்கா, மஞ்சரி, இவர் தீபக், மூணு பேர் வந்திருக்காங்க. பட் இந்த மூணு பேர் வந்ததுல பெரிய அளவுல ஏதாவது சண்டை நடக்குமா அப்படின்லாம் கிடையாது. பார்வோட சின்ன ஒரு பிரச்சனை மட்டும் பிரியங்காவுக்கு வந்ததாகவும், அவங்க ஏதோ வாயை விட்டுருக்காங்க அவங்கள்ட்ட, ஏம்மா உன் வாயெல்லாம் இங்கே வச்சுக்கமா எங்கிட்ட வச்சுக்காதன்ற மாதிரி சொன்னதாகவும், அது சீன்ல வருமா வராதான்னு தெரியல, பட் அது மாதிரி சொல்லியிருக்காத ஒரு தகவல் வருதுங்க. அதே போல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பார்வதி எதுல இருந்தாலும் மூக்க நுழைக்கணும், நான் டான்ஸ் ஆடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லி டான்ஸ் ஆடுவேன் பாட்டு பாடணும் எதுவும் சொல்லியிருக்காங்க போல இருக்கு. அதுக்கு விக்கல் Vikram என்ன சொன்னாரு, ஒரு ரிஹர்சல் பாத்திர முடியுமா? அதெல்லாம் ரிஹர்சல் நான் டைரக்டா தான் அடிப்பேன். ஸ்டேஜுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லைம்மா, நம்ம எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணணும், நீங்க பாட்டு உங்க இஷ்டத்துக்கு பண்ணா எப்படி அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. அதுக்கு வந்து நம்ம தலைவி என்ன சொல்றாங்கன்னா, அதெல்லாம் நான் அசால்ட்டா அப்படி பண்ணிடுவேன் அப்படிங்கிறாங்க. அவங்க பேச்சு ஓகே தான், பட் பாடுறது ஆடுறதெல்லாம் எப்படி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதே போல வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா பொருளையும் மறைக்கிறாங்க. ஹோட்டல் டீசெண்டா இருக்கணும்னு நாலு பாய் தலாடி போட்டாங்க இல்லையா, ஏன் பிக் பாஸ் கேட்டு அதை எங்கே கொண்டு போய் வைக்கிறோம்னு சொல்லுங்க பிக் பாஸ், நான் கொண்டு வந்து வைக்கிறோம் அப்படின்லாம் சொல்லலாம்ல. அதை சொல்லாம இவங்க எங்க மறைக்கிறதுக்கு பாக்குறாங்க எல்லாத்தையும். ஸோ எல்லாரும் ரெடி ஆயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். ரெண்டாவது, ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா யார் யாரெல்லாம் வருவாங்க? நான் வந்து சௌந்தர்யா வருவாங்கன்னு சொன்னா மாயா வருவாங்க, அர்ச்சனா வருவாங்க, விசித்ரா வராங்க, அப்புறம் யாரு அருண் வராரு, விஷ்ணு விஜய் வராரு, நிறைய பேர் பேர் அடிபட்டது. கடைசியில வந்தது நம்ம வந்து அவங்க பேரும் சொல்லியிருக்கோம், பிரியங்கா பேர் சொன்னா, தீபக் பேர் சொன்னா, மஞ்சரி வந்திருக்காங்க. ஸோ இவங்க எல்லாரும் வரப்போறாங்க, வந்தா என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த ப்ரமோ த்ரீயை பொறுத்த வரைக்கும். Mustafa Mustafa don't worry Mustafa, காலம் நம் தோழன் முஸ்தபா அப்படின்னு ஒரு முஸ்தபா பாட்டை பாடினாங்க. அது அது நல்லா தான் இருந்தது. நான் சும்மா பாடி பாக்குறேன் அப்படின்னு சொல்லி பண்ணாங்களா. அதுக்கப்புறம் அது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. வாட்டர்மெலன் சார், நீங்க யாராவது லவ் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பிரியங்கா கேட்க, நான் லவ் பண்ணது இல்லைங்க, ஆனா என்ன நிறைய பேர் லவ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறாரு. ஐயா அதுதான் தெரிஞ்ச கதையாச்சே, நீங்க தான் புரூடா விடுவீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இங்க இருக்கிறவங்க எல்லாம் அந்த மாதிரி தான் மேரேஜ் பண்ணிட்டு இருக்காரு அவரு. ஸோ இதுதான் நடந்துட்டு இருக்காங்க. என்ன என்ன எனக்கு வந்த புரிதல் படி பாத்தீங்கன்னா இதுல ஏதோ ஒரு சின்ன இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல Kamrudin, இவரு பிரவீன், பிரஜன், இந்த மூணு பேருக்கு காலைல ஒரு இது பிராங்க் பண்ணாங்க இல்லையா, அது இப்போ வரைக்கும் அந்த சீக்கிரட்டை உடைக்கவே இல்லைங்க, அதை அப்படியே வச்சுட்டு இருக்காங்க. பட் அந்த சீக்கிரட்டை உடைச்சாங்கன்னா எல்லாருக்கும் ஒரு இது போயிடும், இனிமேல் நடந்தா கூட இது பிராங்கா இருக்கும்பா அப்படின்னு போயிடுவாங்க. ஸோ அதுல வந்து ஒரு எச்சரிக்கையாக தான் இருக்கிற மாதிரி தெரியுது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பிராங்க் நல்லா இருந்தது. காலையில சும்மா பாக்குறதுக்கு பொழுது போகுது இல்லை நமக்கும், அந்த மாதிரி பண்ணாங்க, அது நல்லா இருந்தது. அதே போல அப்புறம் இவங்க நம்ம பார்வதிக்கும் திவ் திவ்யாவுக்கும் அடிக்கடி சண்டை நடக்குது. ஒன்றும் இல்லை, அவங்க வந்து நம்ம கேப்டன் ரூம்ல அப்படி படுத்துட்டு இருக்காங்க. யாரு? திவ்யா. அங்கேருந்து நேரா பார்த்தா மைக்கை கழட்டிட்டு பேசியிருந்தாரு திவாகர். திவாகர் எத்தனை தடவை சொல்றது மைக்கை போடுங்க அப்படின்னு சொல்லி இவங்க கத்துறாங்க. அவர் மைக் எடுத்து போடுறதுல பார்வதியோட பதில், போடுவாங்க போடுவாங்க இருக்கு, என்ன அவசரம் உங்களுக்கு, அவர் என்ன என்ன பண்றாரு, ஒன்றும் பண்ணல அப்படின்னு சொல்லி அவங்க பதில் பதில் கொடுக்குறாங்க. ஏமா திவாகர் நீங்களா அவரா, நீங்க ஏன் பதில் சொல்றீங்க, அவரை தானே நான் கேட்கறேன் அப்படின்னு சொல்ல, நாங்க அப்படிதான் பேசுவோம், என்ன பண்ண முடியும் உன்னால அப்படின்னு சொல்லி பார்வதியோட டாபிக். நான் என்ன கேட்கிறேன், பார்வதி இந்த மாதிரி அட்டகாசம் பண்ணா பார்வதியோட ஆதரவாளர்கள் வந்து அதுக்கு பெரிய சப்பக்கட்டு கட்டிட்டு இருக்காங்க. ஏங்க சண்டைன்னா குட் ஆர் பேட் கண்டென்ட் அப்படின்னாலே வந்து பார்வதி தாங்க. அதை வேற யாராவது அது மாதிரி வாய் திறக்கிறாங்களா, தைரியம் இருக்கா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி பயங்கரமா பேசுனாங்க பார்வதி ரசிகர்கள். நான் என்ன சொல்றேன், நீங்க கண்டென்ட் கொடுக்க நான் வேணாம்னு சொல்ல, ஆனா கண்மூடித்தனமா கொடுக்காதீங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். கண்மூடித்தனமா கொடுக்கறது மட்டும் இல்லைங்க, எதையாவது ஒண்ணு கேட்கறீங்களா கேட்க மாட்டேங்கிறீங்க, ஏதாவது நம்ம சொல்றதையாவது புரிஞ்சுக்கிறீங்களா புரிஞ்சுக்காம கத்திட்டு இருக்கிறீங்க. பார்வதியோட வேலையே இந்த ஒரு மாசமா தான். ஆனா அந்த ஒரு மாசத்துல கண்டென்ட் இருந்தது அவங்க ரெண்டு பேரும் தான், திவாகரும் பார்வதி தான். ஆனா ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத போன வாரம் கத்தி ஒலிபெருக்கியோட வந்து விஜய் விஜய் சேதுபதி கத்திட்டு இருந்தாரு. அது யாருக்கு? பார்வதிக்கு திவாகர் தான் முக்கியம். ரம்யாவோ அல்லது Vinoth ஓ அந்த அளவுக்கு எல்லாம் பண்ணல, இவங்க ரெண்டு பேரும் தான் மோசமா கத்திட்டு இருந்தாங்க. அதுக்காக அந்த ஒலிபெருக்கே வந்துச்சுங்க. பட் இந்த வாரமும் அந்த மாதிரி வந்துருமோன்னு பயமா இருக்கு. ஏன்னா இவங்க பண்ற கூத்தை பார்த்தா அப்படிதான் எனக்கு தோணுதுங்க. பட் திவாகர் அவர்கள் வந்து Vinoth கிட்ட ரொம்ப கொஞ்சம் க்ளோஸா இருக்காரு, இவன் நாங்க பார்க்க முடிஞ்சது. பட் Vinoth வந்து ஓரளவுக்கு புரிதல். ஏன்னா லாஸ்ட் சண்டே ஒரு மாதிரி பண்ணிட்டு சாரி எல்லாம் கேட்டார் இல்லையா, ஓ சாரி எல்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னாருல விஜய் சேதுபதி. அதனால கொஞ்சம் கூலா நடந்துட்டு இருக்காரு. பட் இந்த வாரம் தெரிக்க விடுறது வந்து திவ்யா தான். திவ்யா கேப்டன் ஆனதுக்கு அப்புறம் அவங்க மூணு நாலு பாயிண்ட்ல பார்வதி அடிச்சாங்க. பார்வதி அடிக்கும் போதெல்லாம் பயங்கரமான கவுண்டர் கொடுத்து, நான் தான் தலை, இஷ்டம் இருந்தா உட்காரு, இல்லாட்டி எது போயினே இரு. அது கூட இவங்கள திவாகர் சொன்னாங்க இல்லையா, தம்பி நீங்க இருக்கிறதுனா இருங்க, இல்ல பிக் பாஸ் சொல்லி நான் கதவு திறந்து விடுறேன், போயிடுங்க வெளியில அப்படின்னாங்க. அது எப்படி நீ என்ன வெளியில போலான்னு சொல்ல, நீ ஒரு கண்டஸ்டன் நானும் ஒரு கண்டஸ்டன். நான் என்ன சொன்னேன், பிக் பாஸ் கிட்ட சொல்லிதான் சொல்லுவேன்னு சொன்னேன், நான் போக சொல்றேன்னு சொல்லலை அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. இது மாதிரி பலதரப்பட்ட கண்டென்ட் ஒரு மாதிரி மிக்ஸா தான் இருக்கு இந்த வாரம். பட் போன வாரம் அளவுக்கு இந்த வாரம் இருக்க போதா, அதுவும் இந்த ஹோட்டல் டாஸ்க்ல ஏதாவது பிரச்சனை வருமானா, பார்வதி இருக்கிறப்ப பிரச்சனை இல்லாம இருக்குமா, திவாகர் இருக்கும்போது பிரச்சனை இல்லாம இருக்குமா? கண்டிப்பா இருக்கும். அது என்ன மாதிரி பிரச்சனைங்கிறத நான் கடைசியில சொல்றேன். ஆனா இப்ப சீஃப் கெஸ்ட் இவங்க மட்டும்தானா, இவங்க மூணு பேர், இவங்க மூணு இந்த மூணு பேர் தான் டெய்லி வர போறாங்களா, இல்ல வேற வேற கெஸ்டான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இவங்களை இன்னைக்கு அனுப்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அனுப்பிச்சுட்டு அடுத்த நாள் மறுநாள் வேற வேற கெஸ்ட் வருவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சொன்ன லிஸ்ட்ல இருந்து வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஏதோ பிளான் பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல பிரியங்கா அவர்கள் பார்வதி கிட்ட எங்களுக்கு இங்க மரியாதையே கிடையாது அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி இருக்கு. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஒருவேளை பார்வதி கிட்ட அப்படி அவங்க சண்டை போட்டிருந்தாங்கன்னா அது நல்லா வைரல் ஆகும். பார்வதி இதுதான் சான்ஸ் அடின்னு அடிப்பாங்க. அதாவது திவ்யா வந்து நான் மேனேஜருக்கு கெட்ட பேர் வரணுங்கிறதுக்காக கூட பார்வதி அது மாதிரி டார்கெட் பண்ணி அசிஸ்டன்ட் மேனேஜர் தானே நான் கிண்டல் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி பாட்டை ஏதோ பாடி அவங்கள அவமரியாதை பண்ணியிருக்காங்க. இவங்க பிரியங்காவும் மஞ்சரி அதுல கோவப்பட்டிருக்காங்க, நீங்க சரியா நடந்துக்கலன்னு சொல்லி சர்டிபிகேட் கொடுத்துட்டு போனதா ஒரு செய்தி. அப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா எங்களுக்கு மரியாதையே கிடையாது, போங்கடா நீங்க, உங்களுக்கு ஸ்டாரே கிடையாதுன்னு சொல்லிட்டு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் யாருக்கு ஸ்டாஃப் ஸ்டாஃபுங்களுக்கு கொடுத்தாங்களா இல்லை மேனேஜர்ஸ் கொடுத்தாங்களா அந்த காயின்னா அப்படிங்கிறது வந்து பொறுத்து இருந்தா பார்க்கணும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான கண்டென்ட் இருக்கு, அது இன்னைக்கு இருக்கு, பட் நாளைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஹோட்டல் டாஸ்க் எப்பவுமே அடிதடியா இருக்கும். போன தடவை சி தீபக் இருக்கும்போது நல்லா பண்ணாரு, ஈவன் ரொம்ப நல்லா பண்ணாரு. அதே போல இதுல கூட இருந்தது நினைக்கிறேன், நம்ம அசீம் இருக்கும்போது அசீம் இருக்கும்போது சீசன்ல இல்லை நினைக்கிறேன். ஆனா இது இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு இடத்துல நடந்திருக்கு, ரெண்டாயிரத்தி ப சீசன் ஒன் டூல நடந்ததுன்னு நினைக்கிறேன். அது மாதிரி நிறைய தடவை பண்ணிருக்காங்க அந்த டாஸ்க். ஒரு ஹோட்டல் டாஸ்க் வந்து கொஞ்சம் அதாவது நீ தான் பண்ணணும் நான் தான் பண்ணணும் ஒரு அடிதடி நடக்கும். அந்த மாதிரி அடிதடி கண்டிப்பா நடக்கும். பார்வதியில இருக்கிறப்ப சண்டை இல்லாம இருக்குமா? கண்டிப்பா இருக்குங்க. அதுவும் திவ்யா வந்து கவுண்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. கவுண்டர் கொடுக்கறது காரணம் ஏமா நான் உங்களுக்கு இழைச்சவே இல்லம்மா அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க கவுண்டர். அது தப்பு கிடையாது. உடனே திவ்யா வந்து இரிட்டேட்டிங், அவங்க இதா பண்றாங்க, பயஸ்டா பண்றாங்க, நீங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்க அப்படின்னு. அதாவதுங்க ஒருத்தர் வந்து கேவலமா பண்றாங்க, அவங்களை கேள்வி கேட்கறதுக்கு ஒருத்தர் வந்தாங்கன்னா அவங்கள நீங்க கேவலமா பேசுறீங்கன்னா அதுக்கு நாங்க கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவோம். அவ்வளவுதான் என்னோட இது. இப்ப Vinoth திவாகர், அதுல வந்து Vinoth நம்ம சப்போர்ட் பண்ணி நீங்க பாத்தீங்க. ஏன்னா திவாகர் நிறைய பொய் சொல்றாரு, மாத்தி மாத்தி சொல்றாரு. ஒண்ணும் இல்ல, ஒரு புடவை கட்டிட்டு வந்ததுக்கு வந்து மரத்துக்கு புடவை கட்டினா கூட பாயிண்ட்ஸ் போடுவாரு அப்படின்னு சொல்லி Vinoth சொன்னாரு. இவர் என்ன பண்ணிட்டாரு, சுபிக்ஷா புடவை கட்டா பாயிண்ட்ஸ் போட்டுருவாரு அப்படின்னு சொல்லி மாத்தி விட்டாரு இல்லையா? இந்த மாதிரி திவாகர் பண்றது தானே. சோ அந்த மாதிரி விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இவங்களெல்லாம் தூக்கி தூரம் போடுங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ பிரியங்கா வர்சஸ் பார்வதி ஏதோ இஷ்யூ நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அது என்ன இஷ்யூ அப்படிங்கிறத நம்ம சி இப்போ பார்த்துட்டு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ்ல நடக்க ஆரம்பிச்சு முடிஞ்சிடும் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you guys, thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி மக்களே.